வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது உங்கள் ஜாதகத்தில் அதிக கிரகங்கள் வக்ரமா, அதற்கு என்ன பலன் அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெறுறது அப்படிங்கிறது பொதுவாக இருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்திலையும். சிலருடைய ஜாதகத்தில் அதிகப்படியான கிரகங்கள் வக்ரம் இருக்கும். பொதுவாக வக்ரம் பெறக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து பேர் தான் வக்ரம் பெறுவாங்க. ராகு கேது வக்ரகதியிலே சஞ்சரிக்கிறதுனால அதை எடுத்துக்கிற வேண்டியதில்லை. சூரியன் சந்திரனுக்கு வக்ரம் கிடையாது, வக்ரம் அடையக்கூடிய நிலை இல்லை. சூரியனுடைய குறிப்பிட்ட ராசிகளில், சூரியன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து குறிப்பிட்ட ராசிகளில் இந்த கிரகங்கள் அஞ்சு பேர் சஞ்சரிக்கும் போது ஏற்படுறதான் வக்ரம் அப்படின்னு அர்த்தம். வக்ரம்ங்கிறது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு தோற்றம், அவ்வளோதான். இதை வச்சு பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வக்ரம் வரும்போது, வக்ரம்னாலே என்ன, அதோடைய அர்த்தம் சிம்பிளாக நம்ம பலனில் புரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயம் நடக்கிறத விட நேர் நேராக சென்று கொண்டிருக்கக்கூடிய நபர் நின்று விடுவது அல்லது வந்து அல்ல அவர் பின்னோக்கி சில பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இதோடைய அர்த்தம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு வளர்ச்சி அல்லது ஒரு விஷயம் நடைபெற போகுது, அது திடீர்னு அது நிற்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிடலாம். இப்போது கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லும்போது அந்த அஞ்சு கிரகங்களில் சிலர் ஜாதகங்களில் ஒரு கிரகம் வக்கரமாக இருக்கும், சில ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கரமாகவே இருக்காது, சில ஜாதகங்களில் ரெண்டு கிரகங்கள் வக்கரம், மூன்று கிரகங்கள் வக்கரம், அதிகப்படியாக கூட வக்கரங்கள் நாலு கிரகங்கள் அதுக்கு மேலே கூட வக்கரம் இருக்கலாம். அந்த ஐந்து பேர் கூட வக்கரமாகலாம். இதில் எத்தனை பேர் வக்கரம் ஆகிறாங்களோ, இந்த செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனியில் எத்தனை கிரகங்கள் அதிகம் வக்கரம் பெற்றிருக்கும், ரெண்டு மூன்று கிரகங்கள் வக்கரம் பெற்றிருக்குன்னு வைங்களேன், அதுக்கு மேலே அவர்களுக்கு என்ன பலன் அப்படின்னா முடிவெடுப்பதில் குழப்பம் கொடுக்கும். எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த மாதிரி செய்ய முடியாத பிள்ளை ஒரு பலன் அப்படி தான் கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா இந்த நான்கு மூன்று கிரகங்கள் வக்கரம் பெற்றவங்களுக்கு எந்த வேலைக்கு போகிறதுன்னு ஒரு குழப்பம் வரும். அப்புறம் அந்த வேலையில் எந்த ஊ ஊருக்கு போகலான்னு ஒரு குழப்பம் வரும். ரெண்டு மூணு வேலைகள் வந்திருக்கும் போது எந்த வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். எந்த கம்பெனிக்கு போகலான்ற குழப்பம் வரும். இப்படி குழப்பங்கள் உண்டு. இதே மாதிரி தான் அவர்களுக்கு ஒரு நி ஒரு நிகழ்வுக்கு போகணும்னா கூட இரண்டு ஐடியாக்கள் இருப்பாங்க. இங்கே போகலாம், இல்லை இங்கே போகலாம். கடைசி நேரத்தில் முடிவுகளை மாற்றுவாங்க. இது இவர்களை சொல்லி குற்றம் இல்லை, இவர்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய பலன்கள் தான். இதை தெரிந்து கொள்வதனால் அவர்கள் வந்து இதை விழிப்புணர்வாக திட்டமிட்டு இருந்து கொள்ளலாம்.
அதே மாதிரி பாருங்க, திருமணமாக இருக்கலாம், இவர்களுக்கு குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். இதில் ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம், அந்த அதிபதிகள் இந்த அஞ்சு பேரில் அஞ்சாம் அதிபதியாக வந்தார்னா கண்டிப்பாக அவருக்கு குழந்தை பாக்கியம் தடை, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை, தாமதம். ஏழாம் அதிபதியாக வந்தால் திருமணம் நடைபெறதுல தாமதம், அல்லது குறிப்பிட்ட நாளில் நடைபெறாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி வக்கர கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது அவர்களுக்கு குழப்பத்தை தருகுது. செயல்படுறதுல ஒரு குழப்பம் உண்டு, திட்டமிடுதலில் குழப்பம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஏமாற்றம் உண்டு, வேறு நபர்களால் ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அப்போ கிரகங்கள் அதிகம் வக்கரம் பெறுறது நன்மை நன்மைன்னு நம்ம எடுக்கக்கூடாது. அது உறுதியாக சொல்லணும்னா அதனால் தீமைகள் தான் உண்டு. சில இடங்களில் விதிவிலக்கா நீசம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறுறது அப்படிங்கிறது சுபபலனாக இருக்குது. சில இடங்களில் வந்து பாவ கிரகங்களாக இருந்து அவங்க வக்கரம் பெறும்போது சுபபலனாக இருக்குது. எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில், அந்த க குறித்த காலத்தில், குறித்த நேரத்தில் அல்லது எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் எதிர்பார்த்த மாதிரி அந்த நிகழ்வு நடக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் அதிக கிரக வக்கரம் பெற்றவங்க தான் இந்த குழப்ப நிலையில் இருக்குது, இரண்டு மூன்று ஐடியாக்கள் இருக்குது, அந்த முடிவுகளை மாற்றுறது, கடைசி நேரத்தில் ஒரு புதிய முடிவு எடுக்கிறது, இப்படி குழப்பங்கள் அவங்களுக்கு இருக்கும். இதனால் இவர்களை விட சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது இவர்கள் குடும்பத்தினர், உறவுகள் அல்லது இவர்கள் நண்பர்கள், முக்கியமாக தொழில் செய்கிறாங்கன்னா அல்லது வேலையில் இருக்காங்கன்னா, ஒரு மேனேஜரே இருக்காருன்னு வைங்க, அவர் கீழே வேலை செய்கிறவங்களுக்கு இவர் என்ன முடிவெடுப்பார், இதை எந்த நேரத்தில் எதை மாற்றுவார், எல்லாம் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு, இது மாதிரியே போவாருன்னா திடீர்னு மாற்றிடுவார். அப்போ இல்லை இந்த பிளானையே ட்ராப் பண்ணிடுவார். அப்போ அந்த இவ்வளவு நாள் செஞ்ச அந்த உழைப்பு, நேரம் எல்லாம் வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அதிக கிரகங்கள் வக்கரம் பெற்றிருக்கவங்க குறிப்பாக கொஞ்சம் கவனமாக முடிவுகள் எடுக்கணும், திட்டமிடுதலில் வேகத்தை குறைச்சிக்கணும், சில விஷயங்களை செய்து கொள்ளலாம். இதுதான் வக்கரம் பெற்ற கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். ஆனால் எதிர்பாராமல் ஒரு பணவரவு வருது, எதிர்பாராத நேரத்தில் வேலை வருது அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது எதிர்பாராமல் வர்றதுனால நமக்கு அது நன்மை தான். எதிர்பாராத நேரத்தில் ஒரு நன் ஒரு பணம் வருது அப்படின்னா ஒரு பெரும் மகிழ்ச்சி தான். ஆனால் நாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் இடுகிறோம், ஒரு வேலைக்கு இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த கம்பெனியில் தான் போய் ஜாயின் பண்ணணும், இந்த காலகட்டத்தில் போனால் நல்லா இருக்கணும், அது நடக்கலை, இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யலாம், இது போன்ற வரன்களை எதிர்பார்க்கலாம், இந்த மாதத்தில் முடிக்கலாம், ஆனால் அது முடியாது. அதெல்லாம் வந்து நமக்கு மன வருத்தத்தையும் வீண் உளைச்சலையும் தரக்கூடிய தானே. அதனால தான் வக்கர கிரகங்கள் அதிகம் இருப்பவர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அவர்களுடைய ஜாதக அடிப்படையில். இதுதான் பிரச்சனை, பெரிய பிரச்சனைகள் இல்லை. இந்த விஷயம் பெரிய பிரச்சனையாகவே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.